வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் இருபத்தி மூன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் நாலு வகை பேறுகள் என்று பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். தமிழ் பேசும் மக்களுக்கு திருக்குறள் என்பது வாழ்க்கை வழிகாட்டும் வேதமாகும். அதிலே பாருங்கள், அறம், பொருள், இன்பம் என்று மூன்று வகை பேறுகளை மட்டும்தான் பேசுகிறது. வீடு பேறு என்னும் அந்த நான்காவது பேற்றினை பற்றி பாடுவதில்லை, பேசுவதில்லை என்று சொல்வார்கள். உட்பொருள் என்னவென்றால், இந்த அறம், பொருள், இன்பம் மூன்றும் அளவான முறையிலே துய்ப்பதற்கு வீடு பேறு வேண்டும், வீடு பேறு பெற வேண்டும். அல்லது வீடு பேறு பெற்றால்தான் அறம், பொருள், இன்பமும் அத்துணையும் அறவழியில் நெறிமுறையில் பெற்று மன மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் அமைதியாகவும் இந்த வாழ்வை வாழ முடியும் என்பதுதான். அப்படி என்றால் வீடு பேறு என்பது என்ன என்று கேட்டால், தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார். நீங்கள் நினைப்பது போல அது செத்த பின் கிடைக்கிற முக்தி அல்ல, வாழும்போதே கிடைக்கிற அறிவின் முழுமை பேறு என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அதைத்தான் வீடு பேறு. இன்னும் ஒருபடி மேலே போய் பாரதியார் சொல்லுகிறார், கவலையற்று இருப்பதே வீடு பேறாம் என்று சொல்லுகிறார். அதாவது கவலையற்று என்றால் மனமகிழ்ச்சியாக, அமைதியாக, நிறைவாக வாழ்வது. எப்படி அது சாத்தியமாகும் என்றால், எப்போது ஒரு மனிதன், நாம் எங்கே இருக்கிறோம், இந்த பூமியில இருக்கிறோம், இந்த பூமி எங்கே இருக்கிறது, சூரிய குடும்பத்தில் இருக்கிறது, இந்த சூரிய குடும்பம் எங்கே இருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தில் வெட்ட வெளியிலே இருக்கிறது என்று அந்த வெட்ட வெளியின் முழுமை அறிந்து, அந்த அறிவு, பேரறிவு, பேராற்றலே நானாக இருக்கிறேன், என்னோடு இருக்கிற எல்லா மக்களிடத்திலும் அதே அறிவு இயங்குகிறது என்கிற அந்த முழுமையான அறிவு, முழுமையான அறிவினை பெற்ற நிலையில்தான் மனிதன் அறம்பொருள் இன்பத்தை அளவோடு துய்த்து நெறியோடு சிறப்பாக அமைதியாக நிறைவாக வாழ முடியும். அப்போது ஒருவருக்கு நாலு வகை பேரும் கிட்டும் என்பதனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இந்த அறிவின் முழுமைக்காக அறிவு திருக்கோயிலை திறந்து மனவளக்கலையை பயிற்றுவித்து அறநெறியில் வாழ்க்கையை வாழ்வதற்கான வாழ்க்கை வள விஞ்ஞானத்தை கற்றுத்தருகிறார் என்கிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.